இது எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அருமை தோழர்களே. இன்றைக்கு அன்பு தம்பி நமது விஜய் அவர்களுடைய இயக்கத்திலிருந்து வந்தவர் சொன்னார், பதினைந்து சதவீதம் வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியிருக்கிறார் என்று சொன்னார். இல்லை அன்பு சகோதரரே, இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, அதை அவர்கள் எத்தனை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தான் நமது செந்தில்வேல் போன்ற ஊடகவியலாளர்களுக்கு புத்தகமாக வெளியிட்டவர்கள் நாங்கள். விடியல் அரசு என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். விடியல் எங்கே என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். இதில் திமுக நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகள் என்று நாங்கள் பட்டியலிட்டிருக்கிறோம். ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைவேற்றியது வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் மட்டுமே. அதனுடைய சதவீதம் வெறும் பதிமூன்று சதவீதத்தை மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியிருக்கிறது. நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன். இன்றைக்கு அவர் வருகிறார், இந்த மேடையிலே பேசுகிறார், உங்களுடைய கைத்தட்டுகளை பெறுகிறார்கள். ஆனால் இது காலத்தால் மறைந்து விடலாம். நாங்கள் ஆவணமாக வைத்திருக்கிறோம். விடியல் எங்கே என்ற ஆவணம் இன்றைக்கு செந்தில்வேல் அவர்களுக்கு தந்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக நான் பரிசளிக்கிறேன். எத்தனை நாள் எத்தனை வாரம் உங்களுக்கு வேண்டும் இதற்கு பதில் எழுத என்று இந்த ஆவணத்தை தயாரியுங்கள். நீங்களும் நானும் இதே தந்தி தொலைக்காட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொன்னது எதை செய்யவில்லை என்ற வாதத்தை வைத்துக் கொள்ளுவோம். இதுதான் இதுதான் ஆரோக்கியமானது, நியாயமானது. அருமை சகோதரர்களே, அடுக்கடுக்காக பட்டியலிட்டார். நீட்டை விலக்குவோம் என்று சொன்னது உங்கள் பட்டியலில் காணுமே. அரசு ஊழியர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னது உங்களுடைய பட்டியலில் காணுமே. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னது உங்கள் பட்டியலில் எங்கே போனது? நீர் ஆதாரங்களை பெருக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னது என்ன ஆனது? மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னது என்ன ஆனது? பேருந்து கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னது என்ன ஆனது? அருமை சகோதரர் செந்தில் அவர்களே, நான் கேட்கிறேன், ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று நான் சொல்லுகிறேன். மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? நான் சொல்லுகிறேன். எப்படி என்றால் எப்படி என்றால் நான் சொல்றேன் எப்படி என்றால், இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாதம் பதினேழாம் தேதி பினான்ஸ் மினிஸ்டராயிருந்த மரியாதைக்குரிய பி டி ஆர் பழனிவேல் ராஜன் அவர்கள் தமிழ்நாட்டில் விற்கக்கூடிய மதுபானங்களில் ஐம்பது சதவிகிதம் ஐம்பது சதவீதம் டாஸ்மார்க்கில் எக்ஸைஸ் வரி கட்டாமல் அது சட்டவிரோதமாக விற்கப்படுகிறது என்று இருபத்தி இரண்டிலே சொன்னார். அது இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பதில் வரவில்லை. ஆனால் அவர் பைனான்ஸ் மினிஸ்டரிலிருந்து மாற்றப்பட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், அதன் மூலமாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கில் மட்டுமே இந்த அரசால் ஊழல் நடத்தப்பட்டிருக்கிறது. பரந்தாமன் பதில் சொல்ல வேண்டும். மணல் கொள்ளை, மணல் கொள்ளையில் அமலாக்கத்துறை சொல்கிறது நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாயை திராவிட முன்னேற்ற கழக அரசு ஊழல் செய்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை வருவாய்த்துறை, அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிறது. பதில் சொல்ல முடியுமா? இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலை, எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசுகிறது. இந்த அலையை உருவாக்கியது யார்? இந்த அலை வருவதற்கு காரணம் யார்? திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை செய்யவில்லை, அவர்கள் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று மக்களை அம்பலப்படுத்தியது யார் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான். தமிழகம் முழுவதும் கிராமம் கிராமமாக சென்று உங்களுடைய லட்சணங்களை இன்றைக்கு தோலுரித்துக் கொண்டிருக்கிறார். மக்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்தாத அரசு இந்த அரசு. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாயை மின்சாரத்தின் மூலமாக மக்களிடம் வரிப்பணம் என்ற பெயரில் அவர்களை உறிஞ்சி புழுங்கிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மறுக்க முடியுமா? சொத்து வரி இன்றைக்கு நூத்தி எழுபத்தைந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது. மறுக்க முடியுமா பரந்தாமனால்? அதே போன்று குடிநீர் வரி, அதே போன்று கட்டட வரி என்று அனைத்து துறைகளிலுமே மக்களுடைய வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பேருந்து எத்தனை முறை ஏத்தினீர்கள்? மின்சாரத்தை எத்தனை முறை ஏத்தினீர்கள்? தம்பி கேட்டாரே, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை என்பதை ஒரு மாதமாக மாற்றுவோம் என்று சொன்ன உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு அண்ணாச்சி? பதில் சொல்லுங்கள். சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து. நான் அதனால் தான் சொல்கிறேன், விவசாயிகள் பிரச்சனை எடுத்துக்கொள்ளுங்கள். விவசாயிகள் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி நிறைய சொல்லலாம் உங்களிடத்திலே. அரசு ஊழியர்கள் ஒரே ஒரு பிரச்சனையை சொல்கிறேன். இந்த ஆட்சி வருவதற்கு காரணமாக இருந்தது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களுக்கு நீங்க செய்த மிகப்பெரிய பச்சை துரோகம் ஒன்றை நான் சொல்லுகிறேன். சம வேலை சம ஊதியம் என்று சொன்னவர்கள் நீங்கள். ஆனால் இருபத்தி இரண்டாயிரம் அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய நிலை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பாக பணி ஆணை வழங்கப்பட்டிருந்தால் அவருக்கும் அதற்கு அடுத்த நாள் இந்த தேதிக்கு பிறகும் பணி நியமனம் செய்யப்பட்டவருக்கும் பதினாறாயிரம் ரூபாய் வித்தியாசம்.
இதை சரி செய்வோம் என்று சொல்லி அவர்களை நம்ப வைத்து அவருடைய வாக்குகளை பெற்று இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த அவலத்தை நீங்கள் போக்கி இருக்கிறீர்களா? சொல்லுங்கள். நாங்கள் இதை செய்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு அரசு ஊழியர்கள் குறித்து நீங்கள் கொடுத்த மொத்தம் வாக்குறுதிகள் ஒன்பது வாக்குறுதிகள், அதில் நிறைவேற்றியது ஒரே ஒரு வாக்குறுதி. அது என்ன தெரியுமா? பரந்தாமனுக்கு கூட தெரியாது, நான் சொல்றேன். கர்ப்பிணி பெண்களுக்கு பனிரெண்டு மாதம் ஊதியத்துடன் விடுமுறை என்ற ஒன்றை தவிர ஒன்பது வாக்குறுதிகள் நாங்கள் நிறைவேற்றினோம் என்று சொல்ல முடியுமா? அவர் சொல்லுவார். புரியுதுங்களா?
என்ன
உங்களை
பிரதர் பிரதர் என்ன பிரதர்? சாரி சாரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கே இன்றைக்கு இல்லை என்று சொல்லலாம். டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுக்க வருகிறார், அடித்து விரட்டப்படுகிறார் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர். இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஏழாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். போக்சோ கேஸ் வந்து ஐம்பத்தி நாலு சதவிகிதம் இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு உயர்ந்திருக்கிறது. அதில் இறந்தவர்களில் நூத்தி அறுபத்தி ஏழு பேர் குழந்தைகள். அதிலும் இருபது குழந்தைகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இந்த ஆட்சியால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காப்பாற்ற துப்பில்லாத, காப்பாற்றுவதற்கு தெம்பில்லாத ஒரு அரசாக இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் சொல்லுகிறேன், தமிழகத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு அலை உருவாகி கொண்டிருக்கிறது. தம்பி விஜய் விஜய் சார்பில் வந்தவர் சொன்னார், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வருகிறோம், நாங்கள் வெற்றி பெறும். எங்களுடைய நோக்கம் யார் வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும். இதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு. நான் ஒரு வழக்கறிஞர். நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துகின்ற பொழுது எதிர்க்கட்சி வழக்கறிஞர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நோட்டமிடுவது என்னுடைய பழக்கம். ஆனால் இப்பொழுதும் பார்த்தேன், நான் பேச பேச செந்தில்வேல் அவர்கள் கை கால்கள் உதறுகிறது. பரந்தாமன் பேசி முடிக்கவில்லை, வெப்பன் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை உற்றாதீங்க, இதை உற்றாதீங்க, இதை உற்றாதீங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சரி சரி சரி,
ஒன்றை சொல்லுகிறேன் அருமை நண்பர்களே, தோழர்களே, நேரம் இல்லைன்ட்டாங்க, தயவு செய்து முடிக்கணும். இதோட முடிச்சிடுறேன்.
எஸ், thank you.
இதற்கு பிறகு நான் நிறைய பேச வேண்டும் என்று சொன்னாலும் காலத்தினுடைய அருமை கருதி நான் இப்பொழுது இதை நிறைவு செய்கிறேன்.
முடிக்க இந்த அரசை வீழ்த்தணும்னு சொல்லிட்டீங்க, யாரோட சேர்ந்து வீழ்த்த போறீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இந்த நிகழ்ச்சி நடத்துறதே எதிர்கட்சிகள் என்னென்ன திட்டத்தோட தேர்தலை சந்திக்க போறாங்கன்னு தெரிஞ்சு திமுக சொல்றதுக்காக இதை நடத்துனீங்களா? ஏங்க நாங்க பாத்துக்கிறோங்க தேர்தல்ல, நீங்க ஏங்க பயப்படுறீங்க? ஒன்ன சொல்லி நிறைவு செய்யறேன். ஏன்னா அன்பிற்குரிய சானவாஸ் பக்கத்துல இருக்கார், சமூக நீதி பேசுறவர், பல தளங்கள்ல பேசுறோம். வெட்கமாக இருக்கிறது தமிழ்நாடு சமூக நீதி மண் என்று சொல்வதற்கு, தந்தை பெரியார் பிறந்த மண் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன். திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி என்று சொல்வதற்கு அலங்கோலமாக இருக்கிறது. ஒன்றை சொல்லுகிறேன், இந்தியாவில் பல மாநிலங்களில் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தந்தை பெரியாருடைய திடலில் சொல்லுகிறார், தலையை எண்ணு இடஒதுக்கீட்டை கொடு என்று சொன்ன தந்தை பெரியாருடைய கொள்கையை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொன்னால் எங்களால முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லை, எங்களால் முடியாது என்று சொல்கிறீர்கள். ஆனால் மாநில சுயாட்சியை பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய கடமையை செய்ய தவறுகின்ற பொழுது இன்றைக்கு கர்நாடகாவில், இன்றைக்கு தெலுங்கானாவில், தமிழ்நாட்டின் இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதை செய்ய தவறி இருக்கிறீர்கள். இதன் காரணமாக சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் பெரும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இன்றைக்கு ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இருநூறு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். முப்பத்தைந்து இடங்களை கூட திராவிட முன்னேற்ற கழகம் பெற முடியாது. இதுதான் நடக்கப் போகிறது. நன்றி.